Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான நண்டு மசாலா எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 1 கிலோ அளவுள்ள நல்ல நண்டு வாங்கி க்ளீன் பண்ணிவிட்டு லைட்டாக பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாயில் பண்ணாமல் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் லேட்டானாலும் அதில் உள்ள மசில்ஸ் எல்லாம் உருகி ஓடிடும். அதனால வந்து நான் லைட்டாக சூடு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ப்ளூ கலர் நண்டு. நம்ம சூடு பண்ணும் வந்து கலர் மாறி நல்லா ஆரஞ்சு கலரில் மாறிடுச்சு. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு சுவையான நண்டு மசாலா எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நண்டு மசாலா பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணணும். வாங்க இப்போ அதை ரெடி பண்ணிடலாம். மசாலா பேஸ்ட்டு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். 1/4 கப்பு தேங்காய், 5-6 பூண்டு பல். இது பெரிய சைஸில் இருக்கிறதுனால நான் 5 பூண்டு பல் எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு 10 நம்பர்ஸ் எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 2 டீஸ்பூன் மிளகு. இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இப்போ நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும். இப்போ நம்ம நண்டு மசாலா பண்ணுறதுக்கான மசாலா பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம நண்டு மசாலா பண்ணலாம். நண்டு மசாலா பண்ணுறதுக்கு ஒரு வாய் அகலமான ஒரு பாத்திரம் வச்சு நல்லா சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம். இது மூணையும் நல்லா பொரிய விட்டுருவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிடுவோம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ 1 கப் அளவுள்ள சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துருவோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு எண்ணெயில். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வடை போயிட்டு மணம் வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா எண்ணெயில் வதங்கிட்டு மணம் வந்துருச்சு. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். இது ரெண்டையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிடுவோம். இந்த மாதிரி வதக்கும் போது நம்ம செய்கிற நண்டு மசாலா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேர்த்துக்கிட்ட மஞ்சளும் காஷ்மீரி மிளகாயும் எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. 2 மீடியம் சைஸு நல்ல பழுத்த தக்காளி பழம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். இந்த தக்காளி நல்லா குழஞ்சு எண்ணெயில் வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்குவோம். தக்காளி வதங்குறதுக்காக இந்த நண்டு மசாலாவுக்கு எவ்வளோ உப்பு தேவைப்படுமோ அவ்வளோ உப்பு நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ உப்பு சேர்த்து தக்காளி கூட நல்லா வதக்கி விட்டுருவோம்.
பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட தக்காளி நல்லா எண்ணெயில் குழஞ்சி வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இந்த நண்டு மசாலாவுக்கு தேவையான மசாலா பொருட்கள் வந்து சேர்த்துக்கிடுவோம். ஆல்ரெடி நம்ம வந்து மஞ்சள் தூளும் காஷ்மீரி மிளகாத்தூளும் சேர்த்துட்டோம். இப்போது 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், குழம்பு மிளகாத்தூள் 1.5 டீஸ்பூன். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலா பொருள் எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த சமயம் வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலா எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கிட்டு எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டை சேர்த்துருவோம். நண்டை சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா மசாலா கூட கலந்து விட்டுருவோம். நல்லா உள்ளே இருந்து மசாலாவை வெளியில் எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷத்துக்கு நண்டை மசாலா கூட கலந்து விட்டுட்டு இப்போ இந்த நண்டு மசாலாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணி, மசாலா, நண்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுருவோம். நல்லா டைட்டான கிரேவி பக்குவத்தில் வைக்கிறதுனால குறைஞ்ச குவான்டிட்டியில் தான் தண்ணி சேர்க்குறேன். நீங்கள் வந்து குழம்பா வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நம்ம உப்பு ஆல்ரெடி சேர்த்துட்டோம். நம்ம சேர்த்துக்கிற தண்ணியை நல்லா நண்டு மசாலா கூட சேர்த்து கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இந்த நண்டை வேக விட்டுருவோம். மூடி போட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நண்டு மசாலா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதை நம்ம கலந்து விடுவோம். ஒரு 100 to 150 ml தான் தண்ணி சேர்த்தேன். ஆனால் பாருங்கள், நண்டுல இருந்து நிறையாவே தண்ணி வெளியில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை கலந்து விட்டுருவோம். நண்டு கலந்து விடும்போது எப்பவுமே கீழே இருந்து மேலே கூடி எடுத்து விடணும். அப்போ தான் மசாலா நல்லா நண்டில் ஒட்டி பிடிக்கும். அவ்வளோதாங்க. நண்டை நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துருவோம். இந்த தேங்காய் பேஸ்ட்டு தான் நண்டுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். சேர்த்துட்டு இப்போ இந்த மிக்சி ஜாரை கழுகி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட இந்த தேங்காய் மசாலாவை வந்து நண்டு குழம்புல நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், நண்டு குழம்பு எவ்வளவு திக்காக மாறுதுன்னு பாருங்கள். லிக்யூடாக இருந்தது இப்போ நல்லா திக்காக மாறிட்டு இருக்கு பாருங்கள்.
இந்த மசாலா சேர்க்கும் போது நல்ல மணமும் அதே சமயத்தில் அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டும் இருக்கும். நண்டு குழம்பு தேங்காய் மசாலா பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இதை மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுருவோம். மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, நல்லா குழம்பு வத்திட்டு எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுருவோம். கீழே இருந்து தான் மேலே கொண்டு வரணும். இந்த நண்டு மசாலா பார்த்தீங்கன்னா சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். அது கூட இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி, கப்பை இதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஃபைனலாக ஒரு தண்டு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்குவோம். மல்லி இலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட மல்லி இலை, கருவேப்பிலை இலை இரண்டையும் அப்படியே கலந்து விடுவோம். இது வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான கடல் நண்டுங்க. நல்ல உயிரோடு வாங்கிட்டு வந்தேன்னா நல்ல வெயிட்டாகவும் இருக்குது. பாருங்கள், நமக்கு எவ்வளோ அருமையான டேஸ்டியான நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். நான் பண்ணியிருக்கிறது போலயே நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் பண்ணியிருக்க அந்த நண்டு மசாலா வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.